ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல்லாம் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. என்னதான் நம்ம ரஞ்சிதா வந்துக்கிட்டு அவங்கள தடுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் அவங்க வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துட்டாங்க. இப்போ வந்து இந்த கடலில் வந்து நங்கூரத்தை வந்து போட்டால் தான் எப்படி கப்பல் வந்து ஸ்ட்ராங்காக நிற்குமோ அந்த இடத்த விட்டு நகராமல், அந்த மாதிரி இவங்கள யாருமே அசைக்க முடியாது அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வந்து உட்காந்துக்கிறாங்க. இப்போ வரைக்கும் அவங்க எதுக்காக அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரஞ்சிதாக்கும் சரி அந்த ராஜேஸ்வரிக்கும் சரி அப்படியே மண்டையை அப்படியே உலுக்கி எடுக்கிற மாதிரி ஒரு கோவம், ஒரு பயம், ஒரு ஆச்சரியம், ஒரு கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தெட்டு கேள்வி அவங்க மனசுக்குள்ளே ஓடிட்டுருக்கு. ஆனால் இது எல்லாத்துக்கும் பதில் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் கிட்ட தான். ஆனால் விஜய் கிட்ட பேசுறதுக்கு கூட இப்போ தைரியம் இல்லாத ஒரு கோழை மாதிரி சுற்றிட்டு இருக்காங்க இந்த ராஜேஸ்வரி. அதுக்கு காரணம் அவங்களுக்கே தெரியும். ஏன்னா விஜய் எப்போ நம்ம கேள்வி கேட்டோம்னா விஜய் வந்து நீ யார் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு, சொத்து பத்து பத்திரம் எல்லாமே என் பேரில் இருக்குது, ப்ராப்பர்ட்டி எல்லாமே என்னோடது, என்ன வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டு சரி, ஆனால் இப்போ மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன், திரும்பவும் என்னை எதுக்கு வந்தேன்னு கேட்கறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்டான் மூஞ்சியை தூக்கின்னு போய் எங்கே வச்சுக்குவா. அதனால தான் அவன் அமைதியாக இருக்கா, இப்போதைக்கு எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் விஜயை வந்து பார்க்க முடியாமல் அசிங்கப்பட்டு கூனி குறுகி ரூமுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கிற இந்த ராஜேஸ்வரி எத்தனை நாளைக்கு அப்படியே இருக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு தான். ஏன்னா அவளுக்கு விஜய் வந்து சீண்டி பார்க்கறதுனா ரொம்ப பிடிக்கும். விஜய் வந்து கண்ணீர் விட்டு அழுறானா அதில் ரொம்ப சந்தோஷப்படுற ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ராஜேஸ்வரி தான். அதனால் அவளுக்கு அது வந்து ரொம்பவே ஒரு பழக்கப்பட்ட விஷயம் இல்லையா, அதுக்காக தான் அவள் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தா. இப்போ வந்து நம்ம ரஞ்சிதாவும் அவ கூட சேர்ந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இல்லைங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ புது ஆட்டத்தை ஆரம்பிக்கிறா இந்த ராஜேஸ்வரி. அது என்னன்னா விஜய் வந்து என்ன விஜய், நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன்னா இல்லை நீ இந்த வீட்டை விட்டு போறியான்ற என்ன போட்டி நடக்குதா இங்கே? எப்படி இருந்தாலும் மறுபடியும் நீ தான் இந்த வீட்டை விட்டு வெளியே போக போகிற, மொத்த சொத்தும் நான் தான் அனுபவிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ சொல்ல, பகல் கனவு ரொம்ப நாளைக்கு பழிக்காத ராஜேஸ்வரி, நான் இந்த வீட்டுக்கு வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ பகல் கனவு கண்ட பத்தியா, அதுவே நடக்கலை. ஏன்னா நான் மறுபடியும் இந்த வீட்டுக்கு வரல, இவ்வளோ தூரம் வந்த எனக்கு இந்த சொத்து பற்றி எல்லாம் என்னோடதுன்னு சொல்லிட்டு உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் நீ நினைக்கிற? ரொம்ப நேரம்லாம் ஆகாது, நீ கவலைப்படாத சரியா. எண்ணி ஒரே மாதம் ஒரே மாதத்தில் உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டு என்னை எப்படி நீ அசிங்கப்படுத்தினியோ, என்னை எப்படி நீ நம்பிக்கை துரோகம் பண்ணி என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்தினியோ அதே மாதிரி உன்னை துரத்த தான் போகிறேன். அன்னைக்கு நீ என் காலில் விழுந்து கதறி கதறி அழப்போகிற. ஆனால் உன்ன அளவுக்கு நான் வந்து ஒரு கல் நெஞ்சிக்காரெல்லாம் கிடையாது. ஒரு அக்கான்ற பாசத்தில் உனக்கு என்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் நான் செட்டில் பண்ணி தான் விடுவேன். ஆனால் நீ அதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உன்னுடைய இஷ்டம், அதை நான் செய்யறது என்னுடைய கடமை, அதை நான் செஞ்சு விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எனக்கு நீ வந்து பிச்சை போடணும்னு நினைக்கிறியா? நீ வந்து அஞ்சு ரூபா கொடுத்தாலும் சரி அஞ்சு கோடி கொடுத்தாலும் சரி அதை நான் வாங்கவே மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து உழைக்கிற திறமை இருக்குது, எனக்கு எப்படி பிஸ்னஸை ரன் பண்ணுன்ற திறமையும் இருக்குது. அதனால தான் இவ்வளோ நாளாக நான் வந்து தாக்கு பிடிச்சேன் அப்படின்னு. எப்படி என்னை ஏமாற்றி அதில் பிஸ்னஸ் பண்ணி அப்படியா இந்த மாதிரியெல்லாம் பண்ணுன்னு வச்சுக்கோ நீ பொழைக்க முடியாது மேடம், பொழைக்கவே முடியாது. அதனால் இனிமேலும் என்கிட்ட வாலாட்டாத, கிளம்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த சுடர் இருக்கா இல்லையா, சுடர் அவ இருந்துக்கிட்டு அப்பாடா எப்படியோ இந்த இது ரெண்டுகளும் போயிடுச்சுங்க வீட்டை விட்டு, நமக்கு இனிமே தான் சந்தோஷம். இந்த விஜய் கூட நம்ம வாழணும்னு நினச்சோம், ஆனால் அவன் நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறான். சரி அவன் எங்கேயாச்சும் போய் தொலைஞ்சிட்டு போறான், நமக்கு என்ன கரும பூச்சிமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் இன்னொரு பக்கம் ரகு இருந்துக்கிட்டு விடாமல் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கான். அதனால் ஃபோனை எடுத்து என்ன ரகு என்னதான் உனக்கு பிரச்சனை அப்படின்னதும், அந்த லாக்கர் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சே இல்லையா, இந்த குரலை ஓசத்தி பேசுகிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத சரியா, என்கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசு அப்படின்னு சொன்னதும், ஐயோ ரகு நான் கோவம்லாம் படல ரகு, லாக்கர் சாவி இருக்கிற இடத்த நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஆனால் அதுக்காக நீ நினச்ச நேரத்துக்கெல்லாம் எதுவும் பண்ண முடியாது, கரெக்டாக ஒரு மணிக்கு வா அப்படின்னு. என்னது ஒரு மணிக்கா, இப்போவே வா, ஐயோ முட்டாள் ரகு, நைட்டு ஒரு மணிக்கு வா, இப்போயே வந்தேன்னா மாட்டிக்க மாட்டியா அப்படின்னு. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறான். அதுக்கப்புறம் அந்த லாக்கர் சாவியை முதல்ல நம்ம எடுத்து வச்சுப்போம், அதுக்கப்புறமா அந்த கதிரேசன் நைட்டுக்கு வந்துட்டான்னா அதை நம்ம எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போய் அவ வந்து லாக்கர் சாவியை தேடிட்டு இருக்கா. அந்த நேரம் பார்த்து நம்ம கதிரேசன் வந்துக்கிட்டு ஏதோ ஒரு முக்கியமான ஃபைலை வந்து விட்டுட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடகடன்னு உள்ளே வந்துட்டுருக்காரு. உள்ளே ஏதோ சத்தம், ஏதோ உள்ளே இருக்குது, யாரோ உள்ளே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ நம்ம பணம் நகை பத்திரம் எல்லாமே லாக்கரில் இருக்குது, லாக்கர் சாவி யாராச்சும் எடுத்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்தோடய உள்ளே போய் பார்க்குறாரு. உள்ளே இருக்கிறது ரேணுகா. அம்மாடி ரேணுகா என்னம்மா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஏற்கனவே அங்கே சுதாரிச்சிட்டாரு நம்ம கதிரேசன். இவ வந்து எதுவுமே தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருந்திருக்கா இத்தனை நாளா, இவ லாக்கர் சாவை தான் தேடுறான்னு அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனாலும் நம்ம வந்து அவ மேலே சந்தேகப்படுறோன்றது அவளுக்கு தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக அவள் என்னென்ன பண்ணுறா பேசுகிறா அப்படின்றத ஒட்டு கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவகிட்ட போய் ஒன்றுமே தெரியாத மாதிரி பேசிட்டு அதுக்கப்புறம் சரிம்மா இந்த ஃபைலை எடுக்கிறதுக்காக தான் நான் வந்தேன், சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் கதவு பின்னாடி ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ராம்க்கு சி அந்த ரகுக்கு ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்கா. அப்போ தான் தெரிய வருது இவன் எவ்வளோ பெரிய ஃப்ராடு போட்டு அப்படின்னு சொல்லிட்டு. சரி இவளுக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் அடுத்து என்ன ஸ்டெப் எடுத்திருப்பாரு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.